அகில உலக பரபிரம்ம ஜோதியே எனது மகர ஜோதி, எனது மகர ஜோதி. அருள் ஆனந்த செந்தில் விநாயக பெருமானுக்கு அரோகரா. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நூறு நன்மைகள் நடக்கணும்னு மனதார வேண்டிக்கிறேன். சேர நாடு, அதாவது கேரளா பூமி, தெய்வத்தோட நாடு. இந்த கேரளா கேரளா வடக்கு நாதன் எல்லாம் ஆணையோட இது திருச்சூர் பூரம். சேர நாடு யானையோட நாடு. அந்த தந்தை வச்ச யானை, குட்டி போடுற யானை, இதுதான் ஞானம், முக்தி, சித்தி, புத்தி. மனித அறிவுக்கு மனித அறிவுக்கு எட்டியது. குட்டி போடுற ஆணை பெண், தந்தை வச்ச ஆணை ஆண், இப்படின்னு தான் மனித இனம் கத்திருக்க பாடம். இல்லைன்னு மறுத்து பேச இயலாது. சிறு குழந்தையிலிருந்து அறுபத்தஞ்சு வயசு உள்ள நபர் வர யானைக்கு எத்தனை காலு, நாலு காலு அப்படின்னு தான் சொல்லி வளர்ந்துருக்கிறாங்க. இரண்டு கரம், இரண்டு பாதம் அப்படின்னு சொல்லலை. ஒரு மனிதனோட தேகத்தில் எப்படி எலும்பு அஸ்தி அஸ்தி இருக்கோ அதே போல் ஆணைக்கும் உண்டு. மனித எலும்பு, இந்த இரு கரம், இரு பாதம், இந்த தலை, தலையில் தும்பிக்கை, அது மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட தண்டாயுதம். ஒரு மனிதனுக்கு தண்டாயுதம் நம்பிக்கை. ஒரு தாயில் கரு கரு கருமா, கருமா உருவாகுது, அதற்கு பேரு கரு. ஒரு சக்தி உருவாகுது. அந்த சக்தி எதற்கு வேண்டி உருவாக்கப்படுது, அது என்னவா ஆக போகுது? அப்போ பிறவி, நரகம், சொர்க்கம் என்ன பொருள்? வாழும்போது மனிதன் கண்மும்பிலே இருக்கு சொர்க்கம் நரகம். அதை மனிதனுக்கு உணர உணர தெரியல. இந்த ஆத்மா என்ன பொருள்னு மனிதன் அறிஞ்சுக்கிடலை, மனிதனுக்கு தெரியாது. ஏன்னா உடலுக்கு அழிவு உண்டு, ஆத்மாக்கு அழிவு கிடையாது. ஏன்னா ஒரு மனிதன் மறைஞ்சிட்டா பேய் வரும், பிசாசு வரும். இதை விரட்டுறதுக்கு பேய் விரட்டுறவங்க, பிசாசு விரட்டுறவங்க, இதெல்லாம் மூட நம்பிக்கை, ஏமாற்று வேலை. பேய் யானை, குட்டி போடுற ஆணைக்கு பேர் பேய், தந்த வச்ச யானை விநாயகி பிசாசு. ஆனால் நல்லது உண்டு, தீயது உண்டு. ஒரு இறைவனோட சக்தி, நல்ல சக்தி உண்டு, தீய சக்தி உண்டு. தீயவர்கள் சர்ப்பம் தீண்டப்படுவார்கள். விதி முடிஞ்சவன் ஆனைகிட்ட போய் முடிவான், ஆனைகிட்ட முடிவான் விதி முடிஞ்சவன்.
அப்போ ஒரு மனிதன் வாழும்போது கனவு வாழ்க்கை. இந்த கனவு வாழ்க்கையை தான் தொண்ணூத்தொம்பது ஆண்டு நம்ம வாழ்கிறோம் அப்படின்னு உருவாக்கியிருக்கு. ஆனால் தொண்ணூத்தொம்பது ஆண்டு வரை அந்த கனவு வாழ்க்கையை வாழ்வதற்கு மனிதனுக்கு பிடிக்கலை, வாழ்க்கையை வெறுத்து போச்சு. இந்த தொண்ணூற்றி ஒம்பது ஆண்டு இந்த கனவு உலகத்தில் இந்த தேகம் அழியக்கூடாது. இதுதான் இந்த பாரத பூமியோட கதை. சேர நாடு, சேர நாடு யானையோட நாடு. தென்னாடு, தென்னாடு சோழ நாடு. முத்து ஒரு சமுத்திரத்துக்கும் சமுத்திரத்துக்கும் இந்த முத்துக்கும் பந்தம் உண்டு. சேர நாடு ஆனைக்கும் பந்தம் உண்டு. சேரன் அரபிக்கடல். ஆனை, ஆனையோட தோற்றம் சமுத்திரத்திலிருந்து. இப்போ வனத்துக்குள்ள அலையுது. ஒரு ஆலயத்து வாசலை கட்டி போட்ட உடனே ஆனை பூமியில உருவாக்கப்பட்டது. இதுதான் தெரியும். அண்டத்தில் ஆணை என்பது சமுத்திரத்திலிருந்து உருவாக்கப்பட்ட முதல் முத்து. இரண்டாவது முத்து மனித இனம். தென்னாடு சோழ நாடு முத்து. தஞ்சாவூர் பெரிய கோயில் பார்க்கறது உன் தேகத்தில் என்ன பொருள்? இந்த முத்து தான் பார்க்கு. அழியாத ஒரு பொருள். ஒரு மனிதனோட தேகம் ஆத்மா அழியக்கூடாது. தொண்டாயுத பாணி, தொண்டாயுத பாணி கழுத்து, தலை, இரு பாணி, இரு பாணி, தொண்டாயுத பாணி. கடலு சேரன், சோழன், சோழன் முத்து. தொண்டாயுத பாணி, தொண்டாயுத பாணி அரி. கன்னியாகுமரி, கன்னியாகுமரி இமை. ஓம் அரி ஓம். இமை, இமை, இமை முதல், இமை, இமை முதல் குமரி வரை அரி. அழிவில்லாத ஒரு ஆத்மா. இதை அக்னியில் போட்டா வேற பிறவி ஆகும். இதை தடுப்பது தான் மனித இனத்தை காப்பது, மனித இனத்தை காப்பது, மனித தர்மத்தை காப்பது. இதை விட இந்த பூமியில வேற எதுவுமே இல்லை.
வள்ளுவர் வள்ளுவர், வள்ளலார், வள்ளி வள்ளி, வாசுகி. என்ன பொருள்னு தெரியல. ஆனால் இதற்கு வந்துட்டாங்க. இந்த அண்டத்தில் ஔவையார், திருவள்ளுவர், பாண்டிய அரசன், தமிழ் புலவர் அகத்தியர், நாரதகர், முருகன், இது எல்லாமே தமிழ் சார்ந்தது. ஒரு மனிதனோட உடல், ஆத்மா, அழகு, இயற்கை, இதை அழியக்கூடாது. தமிழ், ஔவை, அறம், அறம் பாடி, குரல் பாடி. ஒரு மனிதனுக்கு அழியாத ஆத்மா, அழியாத ஆத்மா உடல். சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு இதெல்லாம் படிப்ப. ஆனால் சேர நாடுக்கும் சேரன் சேரன் நாடு என்ன பொருள்னு தெரியாது. ஆனால் உங்களுக்கெல்லாம் சாதாரணமாக போச்சு, சாதாரணமாக போச்சு. இது வந்து மனித இனத்துக்கு யாராலையும் சொல்ல இயலாது. ஓம் அரி ஓம், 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 ஓம் அரி ஓம். பாண்டி முனி, பாண்டி முனி என்ன பொருள் தெரியுமோ? அதெல்லாம் தெரிய வேண்டிய தேவையில்லை. ஆனால் நேராக வந்துடணும். திருவிளையாடல், திருவிளையாடல் அது ஒன்றா அறிஞ்சா போதும். இந்த அண்டத்தை அறிஞ்ச மாதிரி திருவிளையாடல் ஒரு பொருளை அறிஞ்சா போதும். சேரன், கடல், சோழன், பிரம்மா, பிரம்மா உருவாக்கியது தாமரை. இந்த தாமரை அழியக்கூடாது. பாண்டி முனி, ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம். பாண்டி முனி, ஒரு முனியோட கண்ணு, ஒரு முனியோட கண்ணு. ஓம் அரி ஓம், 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 ஓம் அரி ஓம். கள்ளழகரு, அழகரு, அகத்தியரு. இந்த அகத்தியரு ஒரு சிறுவங்கிட்ட, சிறுவா இங்க வா, மாதா பிதாவுக்கு, என் மாதாவுக்கு இரு கண்ணு கிடையாது, என் பிதாவுக்கு ஒரு காலு கிடையாது, அதாவது தந்தைக்கு ஒற்றை காலு, மாதாவுக்கு கண் கிடையாது. ஒரு குழந்தை அகத்தியர். அந்த கதை முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க, புரியுதா? தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. வள்ளி விநாயகி தெய்வ யானை அறிவோம், வள்ளி விநாயகி தெய்வ யானை அறிவோம். வள்ளி விநாயகி தெய்வ யானை அப்பன் மகன் அரி. இதெல்லாம் தெரியாம ஒன்றும் கிடையாது. என்கிட்ட போட்டி போட்டு நீங்க எதுவுமே சாதிக்க இயலாது. இந்த தமிழ்நாட்டுக்குள்ள இந்த கன்னியாகுமரி தொட்டு இந்த சென்னை வர எத்தனை மாவட்டம் இருக்கு? இத்தனை மாவட்டத்தில் அறம்பாடி சித்தரோட ஒரு பாடல். பொருள் பொருள் என்னன்னா பொருளே நான் தான், புரியுதா? எனக்கு போட்டி இந்த உலகத்துல யாருமே கிடையாது. மனோமணி பத்தியா என்னை எங்க உட்கார வச்சிருக்கிறா? இப்பிறவில எனக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம். கோவில்பட்டி என் பெரியப்பா அரிய நாயகம், அரிய நாயகம் சூரியத்தேவனை வெட்டி கொண்ட இடம். எனக்கு ரெண்டு வயசு. கோவில்பட்டி ரயில் நிலையத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல சூரியத்தேவனை சூரியத்தேவனை அரியநாயகம் கொலை செய்து விட்டார். கோவில்பட்டி. அந்த கோவில்பட்டி நபர் ஒரு பிராமணர், ஒரு பிராமணர். இந்த மனோமணி சிலைய இந்த வெள்ளையங்கிரி மலையில கொண்டு போய் ஆலயத்துல ஸ்தாபிச்சாப்புல. ஆலயத்துக்கு அரசாங்கத்துக்கு தானே, ஆலய அரசாங்கம் வேண்டாம். ஆனா அதை வந்து ஒரு தங்கவேல் சாமி இங்க வச்சுட்டு போப்பா. ஊர் கவுண்டரு, ஊர் கவுண்டரு, தாயம்மா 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 தண்ணீர் பந்தல், பூண்டி அடிவாரம், பூண்டி அடிவாரம் தாயம்மா தண்ணீர் பந்தல். இந்த இடத்துல மனோமணி அம்மா வைக்கணும். தங்கவேல் சாமி, தங்கவேல் சாமி பூஜை பண்ணணும். அவரு சமாதி ஆயிட்டாரு. அப்புறம் முருகன் இருந்தாரு, அவரு சமாதி ஆயிட்டாரு. அடுத்தாப்புல வந்துட்டேன் வந்துட்டேன். ஏழு மலையில மூணாவது மலையில இருக்கிறேன். இந்த மூணாவது மலை பெருசு கிடையாது, உன் புத்தகம் தான் பெருசு. அடே அப்பாடிய, ஏய் எந்த புத்தகம், இந்த எந்த புத்தகம் இருந்தாலும் இந்த புத்தகம் பக்தி, பக்திங்கிற பறவை, பக்திங்கிற பறவை, பக்திங்கிற பருந்து. ஏழுமலையான் குபேரனிடம் கடன் வாங்கியது, திருமணம் முடிப்பது, இதற்குத்தான் திருமணம். நீ ஒரு குருட, நீ யாரை கல்யாணம் முடிக்கிற? அங்கேயும் கண் பார்வை கிடையாது. யாரை திருமணம் முடிக்கிற? அழகு என்ன என்ன, ஆண்டவன்னா என்ன, அறம்பாடி சித்தர் பாடல் எப்படி இருக்கும், கல்கி அவதாரம் என்ன பொருள்? புகழ், புகழ். இது அழிவது கூடாது. இந்த அண்ட சராசரத்தில் யாராட்டும் சொன்னீங்களாப்பா? தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு நாளைக்கு எத்தனை ஜடலம் எரியப்படுது? இந்த பாரத தேசத்தில் எத்தனை ஜடலம் எரியப்படுது? இந்த ஆத்மாவை காப்பது ஒரு தமிழனோட வேலை. தமிழ் பிள்ளை அரி, தெய்வ யானை மீனாட்சி அரி, கள்ளழகர் குதிரை, அது தெரியல, கல்கி அவதாரத்துக்கு போயிட்டாங்க. ஐயோ, ஏய் போட்டி போடாதீங்க, புரியுதா? புத்தகத்தை கொண்டு வந்துருங்க, புத்தகத்தை கொண்டு வந்துருங்க. நீ என்னத்தான் படிச்சாலும் சரி, ஒரு ஆளோட பொருள் அவன் ஒப்படைக்கணும், அதான முறை. சொந்தக்காரன் வந்துட்டான், இந்த பொருள் என்னோட பொருள், இது அறம், அறம் பாடி. இந்த பொருள் யாருடையது, யாருடையது? ஆ, இது என்னுடையதான், இது என்னுடையதான், இது என்னுடையதான் எல்லாரும் சொல்லலாம். ஆனா சொந்தக்காரனுக்கு பொருள் என்ன பொருள்? அறம்பாடி, நம்ம பொருள் தான், நம்ம பொருள் தான். படிக்கட்டும் படிக்கட்டும். முதல் அறம்பாடியோட முதல் பாடல், பத்தாவது பாடல், பதினொன்னு வேலை முடிஞ்சுது.
புரியுதா? ஒரு புத்தகத்தை வச்சுட்டு உங்களுக்கு என்ன இவ்வளோ கர்வம்? கர்வம் கர்வம். சினிமா சினிமா ஷூட்டிங்கா? உலகத்தில் நான் பெரிய பெரிய நடிகை, எனக்கு போட்டி இந்த கமலஹாசன் தான். இந்த கமலஹாசனுக்கு எனக்கு தான் போட்டி. தசாவதாரம் படத்தில் ஒரு அரசனை குற்றவாளி மாதிரி காட்டின அந்த முட்டா பயலுக்கும் எனக்கு தான் பிரச்சனை. இது ஊடையில நீங்க யாரப்பா? அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், ஜோ பைடன், எனக்கு தான் பிரச்சனை. அது ஊடையில நீங்க யாரு? மகாபலிபுரம் உன் நாட்டோட திட்ட கமிஷன் அதிகாரி சீனா அதிபர் என்ன பேசிக்கிட்டாங்க? அந்த பேசின விஷயத்துக்கு எனக்கு தான் பந்தம். டொனால்ட் ட்ரம்ப் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அமெரிக்கா அதிபர் ஏன் குஜராத்துக்கு வந்தார்? ஒரு ஸ்டேடியத்துக்கு வந்துட்டு போன மறுமாசம் எப்படி கொரோனா? இவனை சொன்ன உடனே ஆலயத்தை போட்டுனேன். நான் ஆலயத்தை தர, திருச்செந்தூர் ராஜகோபுர வாசலை தர, ஆபத்து வருது ஆபத்து வருது, ஏ கேட்கக்கூடாது. கடல் சுழற்சி வருது தர, கேட்கக்கூடாது. சென்னை முங்கிட்டு ஏ துற ஐயருக்கு ஒரு லட்சம் ரூபா கொடு. நெல்லை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி எல்லாம் முங்கிட்டு பல கோடி நட்டம். ஆனா இதெல்லாம் உங்களுக்கு பார்க்க நேரம் இருக்கு, சந்தோஷம். கப்பல் கப்பல்ல வச்சேன், கப்பல்ல வர்ற மாதிரி ஒரு பதிவு. இந்த நாட்டு கப்பலுக்கெல்லாம் என்ன நடக்கு? ஏ என்னப்பா நடக்கு? அறம்பாடி சித்தர் பாடலை படிச்ச உடனே ஆ இவர் தான் அந்த அவதாரம். அந்த அன்னைக்கு இஸ்லாம் சகோதரர்கள் ஏற்றுக்கிடுவாங்களா? ஈசா நபி யாரு, இயேசு கிறிஸ்து யாரு, ராமானுஜ யாரு? அறிஞ்சுக்கிட்டா போச்சு, அறிஞ்சுக்கிட்டா போச்சு, வேலை முடிஞ்சுது. Free man, free man. உனக்கு இது ஆத்மாவே தெரியாது. இதை வச்சுதான் பாடம் புத்தகம் எல்லாம் படிக்கிறோம். கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது. என்ன பொருள்? ரெண்டு வள்ளத்துல அவனை தூக்கி வச்சு கடலுக்குள்ள கொண்டு போடுறாருல்ல, அந்த ரெண்டு வள்ளம் இதுதான். பறவையில கெட்டி தொங்க விட்டான்ல அரசன் தேகம் பறக்கு. இது அக்னிக்கு எறைய கூடாது. ஜலம் ரெண்டு தோணி வள்ளம் வள்ளம். பார்கள் பார்கடல் பள்ளி கொண்டிருக்கிற, பார்கடல் பள்ளி கொண்டிருக்கிற அதிலிருந்து தோன்றப்பட்ட பஞ்சாட்சர தேகம் நமச்சிவாய பஞ்சாட்சர தேகம். இது என்ன சொல்லணும்? நமோ நாராயணா, நமோ நாராயணா. அதிலிருந்து தோன்றப்பட்ட பஞ்சாட்சர மந்திரம் நமச்சிவாய. ஒரு தலை சிவன் கையில, அந்த அறிஞ்சவன் தான் கல்கி. திருவோடு அன்னபூரணி தர்மம் எடுக்கிறான் இல்லையா, அவன் தான் கல்கி.
புரியுதா? எப்பா கோட்டு சூட்டை போட்டுட்டு அப்படியே உலகத்தை ஆட்சி பண்ணுவேன். ஒரு இமாட் ரூலர், ஒரு நாஸ்டோடமஸ், பத்து அவதார கதை, கல்கி அவதாரம். ஏய், ஔவையார் பிள்ளையார் கதை தான். ஆதியும் நானே அந்தமும் நானே, தில்லை அம்பலத்தான். என்ன பொருள் தெரிஞ்சுக்கோ. கனக விநாயகி கனக சபை, உலகம்பிகை குற்றாலம், காந்திமதி தாமிரபரணி, இப்படி பலது இருக்கப்பா. ஓடி வந்த உடனே சீட்டு காலியா இருக்கா? இதுக்கு கீழே தான் சீட்டு. எழுத்தாணி எழுத்தாணி தந்தவனே மறப்பது நன்றல்ல. எழுத்தாணியை தந்தவன் மறப்பது நன்றல்ல. அச்சமில்லை அச்சமில்லை அச்சமீது வானு இடிஞ்சான்னு நாசமா போன. பூமிக்கு அச்சப்படணும், நெருப்புக்கு அச்சப்படணும், ஜலத்துக்கு அச்சப்படணும். நீ ஆகாயம், இதுல நீ இதுக்கு அச்சப்பட்டா தான் நீ ஆகாயம் போக முடியும். வெட்ட வெளி மறுபடியும் தோற்றம். உடலை அழிச்சிட்டா, ஆத்மா அழிச்சிட்டா கரி மேகம் வேற பிறவி, மனித பிறவி ஆகவே இயலாது. கா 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 கொக்கரக்கோ கோ மயில் குகா குகா, உடலை அழிச்சிடாத குகா குகா. அழகு மயில் வாகனம். வாங்கப்பா, உங்க மோரையிலே முழிக்கக்கூடாது. மனோமணி அரி அரிய நாச்சி அம்மன், அரிய நாச்சி அம்மன், சூரிய நாராயணி, மீனாட்சி, வள்ளி விநாயகி, வைஷ்ணவி மாதா, கண்டோலி மாதாஜி, சரஸ்வதி, அனைத்தும் இந்த அண்டத்துல அனைத்தும். பிரம்மா உனக்கு தெரியாது, பிரம்மா விநாயகி குட்டியை பெற்றெடுக்கிறவன் தகப்பன். புரியுதா? இதை முதல்ல படி. குட்டியை பெற்றெடுக்கிறவன் தகப்பன், இது தாய். பெரிய ஆவுடை விநாயகி, அருட்பெருஜோதி அருட்பெருஜோதி, கடல் பெரும் ஆண்டவர், கடல் பெரும் ஆண்டவர். ஏய், வெள்ளத்துல வெள்ளத்துல மிதக்கும் போது எது பெருசு? அதானே பெருசு. உன் பணமா பெருசு? அப்ப கடல் பெருங்கருணை உன்னை கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியில கொஞ்சம் தண்ணியை காட்டுறதுக்கு ஐயோ போச்சு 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 போச்சு, அதெல்லாம் பெருசு. நீ நீர்ல ஜலசமாதி ஆனாலும் உன் உடலை எடுத்துக்கொண்டு எரிக்கிறான் பத்தியா, அது தவறு. நீ ஜலத்தோட ஜலமா போ. எத்தனை அடிமாட்டுக்கு போயிருக்கு உயிரினம், அது தவறு. ஜலத்தோட ஜலம் போட்டும் அந்த உயிரினம் காப்பாற்றப்பட்டது. ஆனா மனிதன் ஜலத்தில் மரணப்பட்டாலும் உடலை எடுத்து மோர்ச்சரி கொண்டு போய் இதெல்லாம் எடுத்து எரிச்சு என்ன ஏன் தமிழ் பிள்ளை யாரப்பா? உச்சிஷ்ட கணபதி தாமிரபரணி, உச்சிஷ்ட கணபதி தாமிரபரணி, சரஸ்வதி பிரம்மா அரி, மறைஞ்சா சிவம் ஆகிக்கிறது. ஒரு மனிதன் வாழும்போது அரி அரியதான் வணங்கணும். மறைஞ்சாதான் சிவலிங்கம் மற்றுள்ளவன் வணங்கணும். நீ வாழும்போது சிவலிங்கத்தை வணங்குற, நீ மறைஞ்சா உன்னை வணங்குறதுக்கு ஆறு இருப்பா? சாம்பலை கொண்டு கரைச்சிட்டா. அம்மை சிவகாமி, சரஸ்வதி பிரம்மா, அம்பிகா, அரி, மறைஞ்சா சிதம்பரம், மேலோகம், அண்ட வெட்டவெளி, மறுபடி தோற்றம், மறைஞ்சி வெட்டவெளி தோற்றம், மறைஞ்சி வெட்டவெளி. இதான் அழியாத வந்துகிட்டு இருக்கிற ஒரு தமிழ். தமிழ் தமிழ் காக்கும் தமிழன். தமிழ் எங்கெங்க இருக்கோ அழியக்கூடாது. தமிழை காக்க வந்த ஒரு தமிழ் பிள்ளை பிள்ளையார். ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம். அருள் ஆனந்த செந்தில் விநாயக பெருமானுக்கு அரோகரா. அடி அடி அண்ணாமலையே பாத விநாயகா. எனக்கு முக்தி சித்தியை பத்தி எனக்கு சொல்லி தெரியும். உன் நாடகம் உன் நாடகம் கீடகம் எதுவுமே இங்கே நடக்காது, புரியுதா? ஒருவன் ஒருவன் வருவான், ஒருவன் வருவான். அரியநாச்சி அம்மன் மனோமணி தம்புராட்டி என்ன சிதம்பரம் என்ன தெரியாது. உங்ககிட்டலாம் பேசி பத்து சுற்று சுத்துறத நான் அதை செய்யலாம். ஓம் ஹரி ஓம்.